Cinema வரலாற்றில் எப்போதுமே நடிகர்களுக்கு கிடைத்த அங்கீகாரம் திரைக்கு பின்னிருந்து செயல்படும் டெக்னீஷியன்களுக்கு கிடைத்தது இல்லை. குறிப்பாக திரைகளில் நாம் பார்த்து ஆர்ப்பரித்து விசிலடித்து கொண்டாடும் நடிகர்களின் சண்டை காட்சிகளுக்கு பின்னிருந்து செயல்படும் ஸ்டண்ட் மாஸ்டர்களின் பங்களிப்பையும் தொழில் நேர்த்தியையும் நாம் யாரும் பேசியதே இல்லை. இப்படிப்பட்ட இந்திய சினிமாவில் தங்களுடைய அதிரடியான ஆக்ஷன் காட்சிகளால் ஹீரோக்களை தாண்டி மக்களின் கவனத்தை தங்கள் பக்கம் ஈர்த்தவர்கள் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என்று எல்லா மொழிகளிலும் பெரும் ஹீரோக்கள், தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் என்று எல்லோரும் இவர்களுடைய கால்ஷீட்டுக்காக காத்திருக்கிறார்கள். அவர்கள்தான் Cinema ஸ்டண்ட் உலகில் இரட்டையர்களாக கலக்கிக் கொண்டிருக்கும் ஸ்டண்ட் மாஸ்டர்கள் Anbariv. 1984ஆம் ஆண்டு மே 11ஆம் தேதி சென்னையில் பிறந்தார்கள் இரட்டையர்களான அன்புமணி, அறிவுமணி என்பவர்கள். வங்கி ஊழியரான தந்தை, ஆசிரியராக பணியாற்றும் தாய் என்று இருவருமே தங்களுடைய மகன்களின் மீது பேரன்பு கொண்டிருந்தனர். இதனால் தங்களுடைய மகன்கள் எது கேட்டாலும் சரியாக இருக்கும் பட்சத்தில் எந்த மறுப்பும் இல்லாமல் ஓகே சொல்வார்கள். அப்பா மற்றும் அம்மா இருவருமே Cinema பிரியர்கள் என்பதால் வார கடைசி என்றால் ஏதாவது ஒரு Cinema நிச்சயமாக இருக்கும். இதுவே அன்பு மற்றும் அறிவுக்கு Cinema மீதான கவனத்தை அதிகமாக்கியது. தொடர்ந்து பல படங்கள் பார்த்த அன்பு அறிவுக்கு படத்தின் ஆக்ஷன் காட்சிகள் மீதான ஈர்ப்பு அதிகமாக இருந்தது. தாங்களும் அதுபோல சண்டை போட கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உருவானது. பள்ளி படிப்பை படித்துக் கொண்டிருந்த போதே பாக்ஸிங் கற்றுக்கொள்ள விரும்புவதாக வீட்டில் சொன்னார்கள். மகன்கள் கேட்டதும் பெற்றோர்கள் இருவரும் எந்த மறுப்பும் சொல்லாமல் பாக்ஸிங் கிளாஸில் சேர்த்து விட்டனர். பாக்ஸிங் கிளாஸில் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த போது சண்டை போட உடல் வலுவை விட முக்கியமான விஷயம் பிளெக்சிபிலிட்டி தான் என்று பாக்ஸிங் கோச் சொல்ல அதற்கான ஸ்ட்ரெச்சிங் பயிற்சிகளிலும் ஈடுபடத் தொடங்கினர். அன்பு அறிவு இருவருமே படிப்பு மற்றும் பாக்ஸிங் என்று இரண்டிலும் இணையான கவனத்தை செலுத்தினர். தொடர்ந்து பாக்ஸிங் கோச்சிங் சென்று கொண்டிருந்த இருவரையும் பயிற்சி மட்டுமே செய்து கொண்டிருந்தால் போதாது, மேட்ச் விளையாடுங்கள் என்று பயிற்சியாளர் சொன்னார். ஆனால் அன்பறிவின் அம்மாவோ சண்டையெல்லாம் போடக்கூடாது என்று கடுமையாக மறுத்துவிட்டார். இதனால் கடைசி வரை பாக்ஸிங் பயிற்சி எடுத்தும் கூட விளையாட முடியாமல் பள்ளி படிப்பு முடிந்தது. ஆனாலும் Cinema மற்றும் அதன் ஆக்ஷன் காட்சிகள் மீதான ஈர்ப்பு மட்டும் கொஞ்சமும் குறையவே இல்லை. கல்லூரி சென்றதும் நண்பர்களோடு தொடர்ந்து தமிழ் மட்டுமல்லாமல் பல மொழிகளின் ஆக்ஷன் படங்களை பார்ப்பது, படங்கள் குறித்து பேசுவது என்று Cinema ஸ்டண்ட் பற்றிய பல விஷயங்களை தேடி தெரிந்து கொண்டன. மேலும் பாக்ஸிங் கற்றதோடு நிறுத்தாமல் கராத்தே, ஜிம்னாஸ்டிக் என்று ஸ்டண்ட் பர்ஃபார்ம் செய்ய தேவையான பல விஷயங்களை கற்றுக்கொண்டனர். நாளடைவில் ஸ்டண்ட் பர்ஃபார்மன்ஸ் மீதான ஆர்வம் ஸ்டண்ட் மேக்கிங் மற்றும் கொரியோகிராஃபி மீதான ஆர்வமாக மாறியது. ஒரு ஆக்ஷன் காட்சி எப்படி எழுதப்படுகிறது, வடிவமைக்கப்படுகிறது, ஒரு சீக்வன்ஸாக எப்படி காட்சிப்படுத்தப்படுகிறது என்று தொடக்க முதல் முடிவு வரை எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள தொடங்கின. கல்லூரி இறுதி நாட்கள் நெருங்க நெருங்க ஸ்டண்ட் மீதான ஆர்வம் காரணமாக இருவரும் ஸ்டண்ட் மாஸ்டர்கள் தான் ஆக வேண்டும் என்ற தெளிவுக்கு வந்தனர். இதனால் ஸ்டண்ட் மாஸ்டர்களிடம் அசிஸ்டன்டாக சேர வேண்டும் என்று அன்பு மற்றும் அறிவு இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கம் வாய்ப்பை தேடி கிளம்பினர். யாருக்கு முதலில் வாய்ப்பு கிடைத்தாலும் இன்னொருவரையும் அழைத்துக் கொள்ளலாம் என்ற முடிவோடு கடுமையாக முயன்றனர். கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அதீத ஆர்வத்தில் வாய்ப்புகளை தேடி பிடித்தனர். Stunt Siva, Peter Hein, Vijayan, stunt Silva, தினேஷ் சுப்பராயன், அனல் அரசு என்று பல ஸ்டண்ட் மாஸ்டர்களிடம் அசிஸ்டன்ட்களாக பணியாற்றினர். ஸ்டண்ட் மாஸ்டர்களோடு பணியாற்றும் போது சண்டை காட்சிகள் நன்றாக வர வேண்டும் என்று பல சீன்களில் ஸ்டண்ட் மேன்களுக்கு பதிலாக ANBARIVU இருவருமே நேரடியாக ஸ்டண்டில் ஈடுபடும் வழக்கமும் உண்டு. அப்படி ஒரு முறை ஸ்டண்ட் பர்ஃபார்ம் செய்த போது இருவரில் ஒருவருக்கு கை உடைந்து விட்டது. இதை அறிந்த அம்மா இனிமேல் இருவரும் Cinema பக்கமே போகக்கூடாது என்று உறுதியாக சொல்லிவிட்டார். கொஞ்ச நாட்கள் பொறுமையாக இருந்து அம்மாவை கன்வின்ஸ் செய்தனர். இனிமேல் நேரடி ஸ்டண்ட் காட்சிகளில் ஈடுபட மாட்டோம் என்று அம்மாவை சமாதானப்படுத்தி சம்மதம் வாங்கினார்கள். மீண்டும் Cinema ஸ்டண்ட் என்று ஓடத் தொடங்கின. அப்படி பீட்டர் ஹெயின் மாஸ்டருடன் அசிஸ்டண்டாக பணியாற்றிக் கொண்டிருந்த நாட்களில் ஒரு பாலிவுட் படத்தில் தீ பற்றி எரியும் காட்சி ஒன்றுக்காக நேரடியாக இறங்கி வேலை செய்த போது அன்பு மாஸ்டர் முதுகில் கடுமையான தீக்காயம் ஏற்பட்டு விட்டது. அம்மாவுக்கு தெரிந்தால் மீண்டும் Cinema வுக்கு அனுப்ப மாட்டார் என்று மும்பையில் தங்கியிருந்து ட்ரீட்மெண்ட்டுகளை முடித்துக் கொண்டார். இப்படி ஸ்டண்ட் என்று வந்துவிட்டால் முழு ஆர்வத்தோடு இறங்கி வேலை செய்யும் எண்ணமே அவர்களுக்கான பல வாய்ப்புகளை பெற்று தந்தது. பல ஸ்டண்ட் மாஸ்டர்களுடன் ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம் என்று பயணித்த அனுபவம் அனைத்து பிலிம் இண்டஸ்ட்ரியிலும் ANBARIVUக்கு நல்ல நட்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது. அப்படி ஒரு நண்பர் வழியாக மலையாள திரைப்படம் ஒன்றில் பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. ஏற்கனவே அசிஸ்டன்ட்களாக 30க்கும் மேற்பட்ட மலையாள படங்களில் பணியாற்றியிருந்த அனுபவமும் மேலும் ஸ்டண்ட் மேக்கிங் குறித்த புரிதலும் ANBARIVUக்கு முதல் முறையாக ஒரு திரைப்படத்தின் ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றும் வாய்ப்பை பெற்றுக் கொடுத்தது. 2012ஆம் ஆண்டு பேச்சுலர் பார்ட்டி என்ற படத்தில் ஸ்டண்ட் மாஸ்டர்களாக பணியாற்றினர். இதைத் தொடர்ந்து ஹனிபி, சிங்கார வேலன் என்று அடுத்தடுத்து மலையாள பட வாய்ப்புகள் வந்து கொண்டே இருந்தன. 2013ஆம் ஆண்டு விஜய் சேதுபதி நடித்த இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா படத்தின் மூலமாக Tamil Cinema வில் ஸ்டண்ட் மாஸ்டராக அறிமுகமானார்கள் ANBARIVU. தொடர்ந்து மலையாள Cinema வில் பணியாற்றிக் கொண்டிருந்த சமயத்தில் ஒரு நாள் இயக்குனர் ரஞ்சித்தின் அழைப்பு வந்தது. அடுத்த நாள் அலுவலகம் சென்ற ANBARIVIடம் ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டை கொடுத்தார் ரஞ்சித். அன்று இரவே ஸ்கிரிப்டை படித்துவிட்டு ஸ்கிரிப்டில் எழுந்த சில சந்தேகங்களோடு அடுத்த நாள் மீண்டும் ரஞ்சித் ஆபீஸுக்கு சென்றார்கள் ANBARIVU. அவர்களுடைய ஆர்வத்தையும் பொறுப்பையும் உணர்ந்த ரஞ்சித் அவர்கள்தான் படத்தின் ஸ்டண்ட் மாஸ்டர்கள் என்று முடிவெடுத்தார். 2014ஆம் ஆண்டு வெளியானது மெட்ராஸ் திரைப்படம். படத்தின் இன்டென்ஷனான ஸ்டண்ட் சீன்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றன. குறிப்பாக காளி மற்றும் அன்பு என்ற கேரக்டர்கள் மைதானத்தில் சுற்றி வளைக்கப்படும் காட்சியும் நீதிமன்றத்தில் அன்பு வெட்டி கொல்லப்படும் காட்சியும் மிகச் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருந்தது என்று Cinema விமர்சகர்களின் பாராட்டுகள் குவிந்தன. இயக்குனர் ரஞ்சித் மற்றும் ANBARIVU மாஸ்டர்களுக்கும் நல்ல நட்பு ஏற்பட சூப்பர் ஸ்டாரை வைத்து தான் இயக்கும் கபாலி திரைப்படத்திற்கும் ANBARIVையே ஸ்டண்ட் மாஸ்டர்களாக்க முடிவெடுத்தார் ரஞ்சித். படத்தில் சூப்பர் ஸ்டாரின் ஸ்டண்ட் காட்சிகள் அனைத்தையும் மாசாகவும் அதே நேரத்தில் ஸ்டைலாகவும் வடிவமைத்திருந்தனர் ANBARIVU. இது Tamil Cinema வில் ஸ்டண்ட் மாஸ்டர்களாக ANBARIVை நிலைநிறுத்தியது. சூப்பர் ஸ்டாரின் படத்தில் ஸ்டண்ட் ஒர்க் செய்து விட்டதால் சிறிய பட்ஜெட் கதைகள், புது இயக்குநர்களின் கதைகள் எல்லாம் கேட்க மாட்டோம் என்றெல்லாம் சொல்லாமல் நல்ல கதைகளாக இருந்தால் அதுவே போதும் என்று சொல்லி அந்த கதைகளுக்கு தேவையான சண்டை காட்சிகளை மிக தெளிவாக திட்டமிட்டு செய்பவர்கள்தான் ANBARIVU மாஸ்டர்கள். அப்படி அவர்கள் பணியாற்றிய திரைப்படம் தான் 2017ஆம் ஆண்டு வெளியான லோகேஷ் கனகராஜின் மாநகரம் திரைப்படம். ஆக்ஷன் மீது பெரும் விருப்பம் கொண்ட லோகேஷ் கனகராஜோடு ஒரு படம் பணியாற்றிய அனுபவத்திலேயே அவருடைய ஆக்ஷன் மீதான விருப்பத்தை Anbariv புரிந்து கொண்டனர். மாநகரம் படத்தை தொடர்ந்து சத்திரியன், கூட்டத்தில் ஒருத்தன், ராமலீலா, சோலோ, நெஞ்சில் துணிவிருந்தால், கம்மாரா சம்பவம், மெர்க்குரி, ஜூங்கா, சண்டக்கோழி 2 என்று மலையாளம், தெலுங்கு, தமிழ் என்று எல்லா மொழிகளிலும் பல படங்களில் பணியாற்றினார்கள் Anbariv. ஆனால் அதுவரை கன்னட சினிமாவின் பக்கம் செல்லும் வாய்ப்பு மட்டும் Anbarivu மாஸ்டர்களுக்கு அமையவே இல்லை. ஒரு நாள் நட்பு வட்டத்தில் இருக்கும் தயாரிப்பாளர் ஒருவரிடமிருந்து கன்னட Cinema டைரக்டர் சந்திக்க விரும்புவதாக அழைப்பு வந்தது. அப்படி அவர்கள் சென்று சந்தித்த இயக்குனர் தான் பிரசாந்த் நீல்ஸ். நான் மெட்ராஸ் பார்த்திருக்கிறேன். படத்தின் ஸ்டண்ட் வடிவமைப்பு அபாரமாக இருந்தது. நாம் நிச்சயமாக இணைந்து பணியாற்றுவோம் என்று சொல்லி Anbariv-ஐ ஸ்டண்ட் மாஸ்டர்களாக கன்னட சினிமாவுக்குள் அழைத்துச் சென்றார். 2018ஆம் ஆண்டு வெளியானது KGF. படத்தில் ஒரு சிறு காயம் கூட ஏற்படாமல் 100 பேராக இருந்தாலும் ஹீரோ சண்டை போடும் காட்சிகள் கேட்பதற்கு கிளீஷேவாக இருந்தாலும் கதையில் இருந்த எமோஷனல் கனெக்டோடு பொருந்தும் விதமாக நம்பகத்தன்மையோடு சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருந்த சண்டை காட்சிகளுக்கு மக்கள் மத்தியில் கிடைத்த வரவேற்பு நாம் அனைவரும் அறிந்ததே. எல்லைகளை உடைத்து இந்தியா மட்டுமில்லாமல் உலக அரங்கில் மிகச்சிறந்த ரீச்சை பெற்றது KGF. மேலும் படத்தின் ஸ்டண்ட் மேக்கிங்கிற்காக சிறந்த ஸ்டண்ட் கொரியோகிராபிக்கான தேசிய விருது Anbariv-க்கு கிடைத்தது. இதையடுத்து இந்திய Cinema முழுக்க Anbarivu மாஸ்டர்களுக்கான டிமாண்ட் அதிகரித்தது. அனைத்து இந்திய மொழிகளில் இருந்தும் பல கதைகள் தேடி வந்தாலும் நல்ல கதைகள் பலவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் Anbariv. தடம், மும்பை சாகா, கைதி, டாக்டர், எதற்கும் துணிந்தவன், சார்பாட்டா பரம்பரை, பீஸ்ட், ஜெய்பீம், KGF 2, Vikram, Dasara, RDX போன்ற படங்கள் கமர்ஷியலாக ஹிட் அடித்தன. குறிப்பாக கைதி, சார்பாட்டா பரம்பரை, விக்ரம், RDX போன்ற படங்களில் இடம்பெற்ற ஆக்ஷன் காட்சிகளின் மேக்கிங் பற்றி தனி வகுப்பே எடுக்கலாம். இப்படி சிறு வயது முதல் சினிமாவில் ஸ்டண்ட் மேக்கிங் மீது கொண்டிருந்த ஆர்வத்தின் மூலமாக தங்களுடைய பயணத்தை தொடங்கி இடையில் எங்கும் கொஞ்சமும் தடமாறிடாமல் ஸ்டண்ட் மாஸ்டர் என்ற இலக்கை அடைந்திருப்பவர்கள் Anbariv. இன்று ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என்று அனைத்து மொழிகளிலும் படு பிஸியான ஸ்டண்ட் மாஸ்டர்களாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இருவரும். பிரசாந்த் நீல்ஸின் அடுத்த படம், ரவிக்குமாரின் அயலான், நாக் அஸ்வினின் ப்ராஜெக்ட் கே, சங்கரின் கேம் சேஞ்சர் என்று Anbarivu மாஸ்டர்களின் அடுத்தடுத்த லைனப்களை பார்க்கவே மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. லியோ படத்தின் ட்ரெய்லர் பார்த்தபோதே ஸ்டண்ட் சீன்களின் அழுத்தத்தையும் மேக்கிங்கையும் உணர முடிந்தது. வெளியாகி இருக்கும் லியோ படத்தில் இந்திய சினிமாவின் உச்சத்தில் இருக்கும் டெக்னீஷியன்களில் முக்கியமானவர்களாக உயர்ந்திருக்கும் Anbarivu மாஸ்டர்களின் ஆக்ஷன் காட்சிகளை மொத்த Cinema ரசிகர்களும் கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருக்கின்றனர்.